ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கிச்சனில் கவுண்டர் டாப், அதாவது இந்த மேடையில், சமையல் மேடையில் பார்த்தீங்கன்னா நைட் வந்தோன்னா நிறைய கரப்பாம்பூச்சி ஓடும். பகலில் பார்த்தா ஈயாக நிற்கும். அதே மாதிரி நம்ம செடிகளில் கூட வெட்டுக்கிளி தொந்தரவுகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி பூச்சி வெட்டெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு அருமையான சீரம், ஒரே சீரம் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு அரை லிட்ரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அது நம்ம சீரமாக கூட ரெடி பண்ண வேண்டியதில்லை. ஒரு அரை லிட்ரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் நான் சொல்கிற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலும் ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுக்கோங்க. துளசி எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு, பெப்பர்மின்ட் எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு, லெமன் அல்லது ஆரஞ்சு அந்த ஒரு எசென்ஷியல் ஆயிலேருந்து 2 சொட்டு, யூக்கலிப்டஸ் எசென்ஷியல் ஆயிலேருந்து 2 சொட்டு. ஸோ மொத்தம் 8 சொட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு அரை லிட்ரு தண்ணிக்கு. ஸோ இதை ஒரு ஸ்ப்ரேவாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் செடி மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களோட கவுண்டர் டாப் ஃபுல்லாக நைட் படுக்கும்போது அந்த அடுப்பு மேடையில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் தொடச்சி விட்டுட்டு படுக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக செய்யுங்க. ஈ தொந்தரவும் இருக்காது. கண்டிப்பாக அந்த கரப்பாம்பூச்சி இரவு அந்த மேடையில் குட்டி குட்டியாக ஓடும் பாருங்களேன், அந்த மாதிரியான கரப்பாம்பூச்சி தொல்லையுமே இருக்காது. நன்றி.